ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்று நீதான் அதிர்ஷ்டசாலி. இன்று முதல் இனி என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். இனி ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு புதியதாய் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாய் கிடைக்கும். மங்களகரமான அற்புதமான இந்த வாழ்வை கொண்டாடி அனுபவிக்கப் போகிறாய். உனக்கு கிடைத்ததை கொண்டாடு, அனுபவி, நன்றி சொல். கிடைத்தது ஒரு உடல், இருப்பது ஒரு வாழ்க்கை. அழகாக ஆனந்தமாக வாழ்ந்திட பொறாமை வேண்டாம். உனக்கு எது கிடைத்ததோ அதுதான் உனக்கும் உன் வாழ்விற்கும் நல்லது. உன்னிடம் இருப்பது எதுவானாலும் அதுதான், அது நான் தந்தது. யார் எதை சொன்னாலும் நீ யோசி. உன் மனதிற்குள் அது சரியா என்று பிறகு செய். மனது தெளிவாகும் வரை பொறுத்து, அவசரப்படாதே. மாற்றம் எப்பொழுது வரும் என்று புலம்பி மாற்றத்தை கொண்டு வரும் பலம் உனக்கு நான் கொண்டு கொடுத்திருக்கின்றேன். எதிர்காலத்திற்கான மறுபெயர் போராட்டம்தான். இன்று மனதில் தோன்றும் ஏதோ ஒரு ஆசை நிறைவேறவில்லை என்றால் இதையும் அது எப்பொழுது கிடைக்கும் என்று போராடத் துவங்கு. வாழ்வானது எதிர்காலத்திற்கும் உரியதல்ல, இறந்த காலத்திற்கும் சொந்தமல்ல. வாழ்வென்பது வாழும் நேரத்திற்கே உரியது. மனித இனம் இந்த சத்தியத்தை உணர்ந்தும் அதை ஏற்க மறுக்கின்றன. நடக்க இருப்பது யாது என்பதை முன்னரே அறிந்துவிட்டால் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது? இன்பம் மட்டுமல்ல, துன்பம் கூட கடவுள் தந்த பரிசு என்று எண்ணுவதுதான் பக்குவமாகும். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக தன்னந்தனியாக நிற்கும் பொழுது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ என்னிடம் கேட்டது எதுவும் நான் தரவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாயா? நீ என்னிடம் கோபித்து கொண்டு எங்கே போவாய்? உன் கோபத்தை தணிக்க என்னை விட்டால் உனக்கு வேறு யார் உண்டு? நானே உனக்கு எல்லாமுமாக இருக்கின்றேன். தினமும் என்னை நினைத்து ஆனந்தமாக வாழ்வாய். உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். நீ அனுபவிக்கும் எல்லாமே நான் தருவதை. அதனால் எதையும் வெறுக்காதே. எல்லாவற்றையும் முழு மனதோடு ஏற்றுக்கொள். என்றும் நான் எனக்கு நன்மையை மட்டுமே செய்திடுவேன். நீ இருக்கும் இடத்திற்கு நானே உனக்காக வருவேன். நம்பிக்கையோடு இனி நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினை. எங்கே வாழ்க்கை துவங்கும், அதை எங்கே எவ்வித முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறிவிடும், பயணமெல்லாம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும்.
காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மட்டுமே தருகிறது. உனக்காக ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தான் வாழ வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. இங்கு ஆத்திரப்படுவதோ போராமைப்படுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவை அறிந்து அது தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உன்னை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதே. இந்த உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை. வாழ்க்கை என்பது தொடர் பயணம். சிலர் கைப்பிடித்து தொடர்கின்றன, சிலர் கை அசைத்து விடை பெறுகின்றன, சிலர் பார்ப்பதையே தவிர்க்கின்றனர், சிலர் வேண்டா வெறுப்பாக புன்னகை செய்து அதை விட்டு விலகுகின்றனர். எது எப்படியோ, யார் எப்படியோ, உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்கு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாய்ப்புகள் தவறும் பொழுது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. சனி படையாது. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து ஒத்தாசை செய்கின்றேன். உனக்கு தேவை எதுவாயினும் மிகுந்த கவனத்துடன் தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று தேவை என்பது நாளை தேவையற்றதாக மாறுகிறது. குழந்தையே, உனக்கு ஒரு வாக்கு அளிக்கிறேன் என்று கூறினேன் அல்லவா? இதோ கேள். உன் அப்பன் முருகன் சொல்வதை முழுமையாக கேள். உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நான் குறித்து வைத்திருக்கின்றேன். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லாத சந்தோஷத்தை நான் கொடுக்கப் போகிறேன். நீ முகத்தை சோகமாக வைத்துக் கொள்வதால் யாருக்கு இங்கு பாதிப்பு இல்லை. என்னை நினைத்து சரி, என் குழந்தையின் சந்தோஷம் எனக்கு மிகவும் முக்கியம். நிச்சயமாக நீ கேட்பதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை ஆனந்தத்தில் மூழ்கடிக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை எப்பொழுது நிறைவாக இருக்கிறது என்று எண்ணு. இதை உன் மனதில் வற்புறுத்தி கூறி பதிவு செய்துவிடு. வாழ்க்கையில் எப்பொழுதும் நிறைவை பற்றிய சிந்திப்பதால் அதன் மூலம் உண்மையான நிறைவான வாழ்க்கையை விரைவில் பெற்று விடுவாய். இது உறுதி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் ஒரு வேலையை துவங்கிவிட்டாய் என்றால் அதன் விளைவு பற்றி அச்சப்படாதே, கைவிடாதே. நேர்மையாக செயலாற்று, நேர்மையாக பணியாற்று என்று தான் சொல்லுகின்றேன். என்றுமே மகிழ்ச்சியாக இருப்பாய். இதனால் மிகவும் சுவாரஸ்யமானது என்று நீ அனுபவிக்கும் மிகப்பெரிய வலிகளை நான் மிகப்பெரிய பலமாக மாற்றி விடுவேன்.
கல்லுக்குள் தேரை வைத்த அந்த இறைவன் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு திறமையை வைத்துள்ளார். திறமையை கண்டுபிடித்து உனக்கான இலக்கை தேர்ந்தெடுத்து அதற்காக போராடு. உனக்கான வெற்றி நிச்சயம் உன் வாழ்வில் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் உனக்கு வரும் துன்பங்களில் பாதிக்கும் மேல் உனது கற்பனையே. என்னாளவிற்கு நீ உண்மையாக இருக்கின்றாயோ, எந்த அளவிற்கு நீ மன தயக்கம் இருக்கும், உன்னை தவிர வேறு எதுவும் உனக்கு அமைதியை தர முடியாது. மற்றவரை அறிந்தவன் புத்திசாலி, தன்னைத்தானே அறிந்தவன் ஞானி. தூய்மையான எண்ணங்கள், துணிச்சலான செயல்கள் இவ்விரண்டும் எப்பொழுதும் இருப்பின் உன் வாழ்க்கை சிறக்கும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கிறான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் கவலைப்படாதே. எத்தனை முறை நீ கலக்கினாலும், அதாவது எத்தனை முறை நீ நீரை கலக்கினாலும் அத்தனை முறையும் நீர் தெளிவடையும். அதேபோல் தன்னம்பிக்கை உள்ள மனமும் எத்தனை முறை சோதனைகள் வந்தாலும் மீண்டும் தெளிவடையும் என்பதை மறந்துவிடாதே. தன்னம்பிக்கைகள் உனது முயற்சியை நீ கைவிடாமல் இருந்தால் உனது வெற்றியும் உன்னை கைவிடாமல் இருக்கும். யாமிருக்க பயமேன். ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.